அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். மீனா அந்த வீட்டின் மூத்த மருமகள். அவள் அந்த வீட்டிற்கு மருமகளாக வந்து ஒரு வருடம் ஆகியிருந்தது. அவள் கணவர் பெயர் இளங்கோ. இவர்கள் இருவருக்கும் சமீபத்தில் பெண் குழந்தை பிறந்திருந்தது. மீனா அந்த வீட்டிற்கு மருமகளாக வந்த பிறகு வீட்டின் அனைத்து பொறுப்புகளையும் மாமியார் அவளிடமே ஒப்படைத்திருந்தார். மாமியாருக்கும் உடல்நிலை சரியில்லை என்பதால் மீனாவே அனைத்தையும் பார்த்து கொண்டாள். மீனா திருமணமாகி வந்தபோது வீட்டில் கணவரது ஊதியம் மட்டுமே இருந்தது. அதை வைத்தே அனைத்து செலவுகளையும் சமாளிக்க வேண்டியிருந்தது. ஆறு மாதத்திற்கு முன்புதான் அந்த வீட்டின் இளைய மகன் குணா படிப்பை முடித்துவிட்டு வேலைக்கு செல்ல ஆரம்பித்திருந்தான். அவனது வருமானமும் வர ஆரம்பித்த பிறகு செலவுகளை தாராளமாக செய்யலாம் என்ற அளவுக்கு வீட்டின் நிலைமை மாறியிருந்தது. நல்ல வேலை, நல்ல பையன் என்றவுடன் குணாவுக்கு பல இடங்களில் இருந்தும் பெண் கொடுக்க விருப்பம் தெரிவித்தனர். மாமியாரும் திருமணத்தை முடித்து வைத்து விடலாம் என்று சொல்ல இளங்கோவும் மீனாவும் திருமண வேலைகளில் இறங்கியிருந்தனர். மீனா தன் கணவரிடம், இப்போதாவது உங்க அம்மாவிடம் உண்மையை சொல்லிவிடலாமா? அது மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திவிட்டால் என்ன செய்வது? உங்கள் தம்பிக்கும் திருமணமாக போகிறது என்றாள். இப்போதைக்கு வேண்டாம், வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்க இருக்கிறது, அமைதியாக இருக்கலாம் என்று சொல்லி அந்த பேச்சை அத்துடன் முடித்தான் இளங்கோ. சின்ன பையன் குணாவுக்கு பெண் பார்க்க ஆரம்பித்தனர். அவனுக்கு பிடித்தது போன்ற பெண்ணை பார்த்து பேசி முடித்தனர். திருமண ஏற்பாடுகள் மிக வேகமாக நடந்தன. மீனாவே அனைத்து வேலைகளையும் இழுத்து போட்டு கொண்டு செய்து கொண்டிருந்தாள். அன்று காலை குணாவுக்கும் மாலினிக்கும் இனிதே திருமணம் நடந்து முடிந்தது. குணா முதலிரவு அறையில் காத்து கொண்டிருந்தான். மாலினியை அலங்காரம் செய்து உள்ளே அனுப்புவதற்கான வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள் மீனா. அங்கே வந்த மாமியார், மீனா, நல்ல நேரமே முடிய போகுது, நீ என்னதான் செய்றியோ தெரியல என்று மூத்த மருமகள் மேல் எரிந்து விழுந்துவிட்டு மாலினியை வேகமாக உள்ளே செல்லுமாறு சொல்லிவிட்டு சென்றார். மீனாவிற்கு சங்கடமாக போய்விட்டது. அதுவும் புதிதாக வந்த இளைய மருமகள் மாலினி முன்னால் மாமியார் இப்படி பேசியதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மீனாவின் முகம் வாடி போயிருந்தது. மாலினியை உள்ளே அனுப்பிவிட்டு மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாள் மீனா. குணா மாலினியின் இல்லற வாழ்வு இனிமையாக ஆரம்பமானது. மாலினி வீட்டில் இருக்கும் அனைவரிடமும் அன்பாகவே நடந்து கொண்டாள். மாமியார் மாலினியிடம் மிகவும் நெருக்கமாக பழகினார். மாலினிக்கு பிடித்தவாறு வீட்டிலும் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்தார். மாமியார் மாலினியிடம் காட்டிய அன்பு மூத்த மருமகளாக வந்து ஒரு வருட காலத்திற்கு மேலாக வீட்டில் பொறுப்புகளை கவனித்து வந்த மீனாவிடம் குறைந்து போனது.
கிட்டத்தட்ட மீனாவை வெறுப்பது போலவே நடந்து கொண்டார். எதற்காக மாமியார் இப்படி நடந்து கொள்கிறார், நாம் என்ன தவறு செய்தோம் என்று மனதுக்குள் குழம்பிக் கொண்டாள் மீனா. அன்று இரவு இளங்கோ மீனாவின் முகம் வாடி இருப்பதை பார்த்துவிட்டு, என்ன ஆனது, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, அம்மா எதுவும் சொன்னார்களா என்று கேட்டான். அத்தை எதுவும் சொல்லவில்லை. ஆனால் என்னிடம் முன்பு போல் சரியாக பேசுவதில்லை. மாலினியிடமே அதிக நேரம் பேசிக்கொண்டு அவளை மட்டுமே கவனிப்பது போல் தெரிகிறது என்றாள். புதிதாக வந்திருக்கிறாள், இந்த வீடு அவளுக்கு செட்டாக வேண்டும் அல்லவா? அதனால் கூடுதலாக கொஞ்சம் கவனம் இருக்கத்தான் செய்யும். நீ இந்த வீட்டுக்கு வந்தபோது இப்படித்தானே நடந்து கொண்டார்கள் என்று மீனாவிற்கு ஆறுதல் சொன்னான். சரி என்று தலையாட்டி விட்டு படுத்துக்கொண்டாள் மீனா. ஆனாலும் அவளுக்கு தூக்கமே வரவில்லை. கொஞ்ச நேரம் கழித்து எழுந்து உட்கார்ந்தவள் தன் கணவரிடம், அத்தையிடம் வேண்டுமானால் உண்மையை நீங்கள் சொல்லிவிடுகிறீர்களா? எனக்கு அதுதான் காரணமோ என்று தோன்றுகிறது என்றாள். எதற்காக இவ்வளவு யோசிக்கிறாய்? நிம்மதியாக படுத்து தூங்கு, போக போக அனைத்தும் சரியாகிவிடும் என்றான். அதன் பிறகு வீட்டில் ஒவ்வொரு நாளும் மீனாவிற்கு சங்கடமான நாட்களாகவே அமைந்தது. ஒரு மாதம் ஓடியிருந்த நிலையில் இளங்கோ தனது ஊதியத்தை தனது மனைவியிடம் கொடுத்தான். ஆனால் குணா அவனது ஊதியத்தை அண்ணியிடம் கொடுக்காமல் தனது மனைவி மாலினியிடம் கொடுத்து, நீ வேண்டியதை வாங்கிக்கொள், வீட்டு செலவுகளை பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டான். மீனா கணவர் கொடுத்த ஊதியத்திலேயே அனைத்து செலவுகளையும் கவனித்துக் கொண்டாள். இருந்தாலும் அது போதுமானதாக இல்லை. தனது மாமியாரிடம் சென்று, குணா இந்த மாதம் ஊதியத்தை கொடுக்கவில்லை, வீட்டில் செலவுகளை சமாளிக்க கஷ்டமாக இருக்கிறது என்றாள். அவனுக்கு திருமணம் ஆகிவிட்டது. அவன் எப்படி ஊதியத்தை கொண்டு வந்து உன்னிடம் கொடுப்பான்? அவனது மனைவியிடம்தானே கொடுப்பான். வேண்டுமானால் என்ன செலவு என்பதை மாலினியிடம் சொல்லி பணத்தை வாங்கிக்கொள். நான் மாலினியிடம் சொல்லி வைக்கிறேன் என்றார். சரி என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டாள் மீனா. தனது கணவர் ஊதியம் இருபது நாட்களில் தீர்ந்துவிட்டது. மீதி பத்து நாட்கள் செலவுகளை சமாளிக்க வேண்டும். ஊதியத்தில் எப்போதும் எடுத்து வைக்கும் சேமிப்பை எடுத்து செலவழித்து விட்டால் பின்னால் ஏதாவது தேவை என்றால் சமாளிக்க முடியாது என்பதால் சேமிப்பு பணத்தில் கை வைக்காமல் யோசித்துக் கொண்டிருந்தாள். மாலினி தன்னிடம் கோபமாக இதுவரை நடந்து கொள்ளவில்லையே, அதனால் அவளிடம் பணத்தை கேட்டு செலவுகளை சமாளித்து விடுவோம் என நினைத்தாள். அதன்படி அவளிடம் போய் அந்த வாரத்துக்கு தேவையான காய்கறிகள், மளிகை பொருட்கள் போன்றவற்றை சொல்லி அவளிடம் பணம் கேட்டாள். அவளும் சரி என்று பணத்தை எடுத்து கொடுத்தாள். பெரிதாக எந்த கேள்வியையும் கேட்டுக்கொள்ளவில்லை. மீனாவிற்கு சற்று ஆறுதலாக இருந்தது. சிரித்த முகத்துடனேயே பேசினாள் மாலினி. அதன் பிறகு இரண்டு மூன்று தடவை மாலினியிடம் பணம் வாங்கி வீட்டு செலவுகள் அனைத்தையும் செய்து முடித்தாள்.
அந்த மாதம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் முடிந்தது. ஆனாலும் அத்தை தன் மீது இன்னும் கோபமாகத்தானே இருக்கிறார். அவரிடமே என்னவென்று கேட்டுவிடலாம் என்று முடிவு செய்து கொண்டாள் மீனா. அதன்படி அடுத்த நாள் அத்தையிடம் சென்று பேச ஆரம்பித்தாள். அத்தை, மாலினிக்கு திருமணம் ஆனதிலிருந்து நீங்கள் என்னிடம் சரியாகவே பேசவில்லை. நான் ஏதாவது தவறு செய்து விட்டேனா என்று பலமுறை யோசித்து பார்த்து விட்டேன். எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் சொல்லுங்கள், நான் அதை திருத்திக் கொள்ள முயற்சி செய்கிறேன் என்றாள். மீனா, எனக்கு தலை வலிக்குது, இப்ப போய் கண்டதையும் வந்து பேசிக்கிட்டு இருக்க. இப்ப இதுதான் ரொம்ப முக்கியமா? உன் புருஷன் உன்கிட்ட நல்லாதானே நடந்துக்கிறான், பாசமாதானே இருக்கான், அது பத்தாதா உனக்கு? இல்ல புதுசா வீட்டுக்கு வந்திருக்கிற மருமகளை பார்த்து பொறாமைப்படுறியா என்று கோபமாக கத்தினார். அத்தை, அப்படியெல்லாம் இல்லை, மாலினி மீது எனக்கென்ன பொறாமை இருக்க போகிறது என்றாள். அப்புறம் எதற்காக இப்படி வந்து பேசிக் கொண்டிருக்கிறாய்? போ, போய் வேலை இருந்தால் பாரு. எந்த வேலையும் வர வர ஒழுங்காக செய்வதில்லை. பேசாமல் வீட்டு நிர்வாகம் முழுவதையும் மாலினியை கவனிக்க சொல்லலாம் என்று எனக்கு தோன்றுகிறது என்றார். அன்று இரவு தன் கணவரிடம் நடந்ததை சொல்லி அழத் தொடங்கினாள் மீனா. அவளை எப்படி சமாதானப்படுத்துவது என்பது தெரியாமல், என்னடா இது, நிம்மதியில்லாத வாழ்க்கையாக இருக்கிறது என்று மனதுக்குள் நினைத்து கொண்டு, சரி, நான் அம்மாவிடம் பேசி பார்க்கிறேன் என்றான். ஆனால் அவன் அம்மாவிடம் பேசுவதற்கான சரியான நேரம் எதுவும் அமையவில்லை. அதனால் அமைதியாகவே இருந்தான். அந்த மாதம் செலவுகளை கவனித்து வந்த மீனா மாலினியிடம் சென்று பணம் கேட்டாள். மாலினியோ, எதற்கெடுத்தாலும் பணம் கேட்டுக்கொண்டே இருந்தால் எப்படி? போன மாதம் நான் கொடுத்த பணத்திற்கு என்ன செலவு செய்தீர்கள் என்று கணக்கை காட்டுங்கள். அப்போதுதான் நான் இந்த மாதம் உங்களுக்கு பணத்தை தருவேன். பணம் என்ன மரத்திலா காய்க்கிறது, புடுங்கி புடுங்கி கொடுத்து கொண்டே இருப்பதற்கு என்றாள். சட்டென்று கோபம் வந்தது மீனாவிற்கு. நீ தினமும் மூணு வேளை இந்த வீட்டில் தானே கொட்டிக்கிற, அதுக்கு யாரு பணம் கொடுப்பா? உன் புருஷனும் இந்த வீட்டுல தானே சாப்பிட்றாரு, அதுக்கு யாரு பணம் கொடுப்பா? பணம் எங்களுக்கு மரத்துல ஒன்றும் காய்க்கல, நாங்க மட்டும் வாங்குற சம்பளத்தை செலவழிச்சிட்டு இருக்கோம். நீங்க உங்க பணத்தை அப்படியே வச்சுக்கிருவீங்களா? என் புருஷன் வந்த உடனே இதுக்கு ஒரு முடிவு கட்டிட்டு தான் சாப்பாட்டுல கை வைப்பேன் என்று கோபமாக கத்திவிட்டு சென்றாள். மீனா இப்படி பேசுவாள் என்று சற்றும் எதிர்பார்க்காத மாலினி வருத்தமடைந்தாள். நான் பாட்டுக்கு நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சா இந்த மாமியார் வந்து மீனா கிட்ட அப்படி பேசு இப்படி பேசுன்னு எதையாவது சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாங்க. இப்ப மீனா கிட்ட நான் தானே பேச்சு வாங்கியிருக்கேன். ஏன் அத்தைக்கு பிரச்சனைனா அவங்களே போய் நேரடியா பேச வேண்டியதுதானே என மனதிற்குள் புலம்பிக் கொண்டாள் மாலினி.
மீனா சொன்னதுபடியே அன்று மதியம் அவள் சாப்பிடவே இல்லை. அன்று இரவு இளங்கோவும் தாமதமாக வந்தான். மீனா மதியமும் சாப்பிடவில்லை, இரவும் சாப்பிடவில்லை என்பதை அறிந்தவுடன் மிகவும் கோபமடைந்தான். நடந்த அனைத்தையும் கேள்விப்பட்டவன் வேகமாக அம்மாவிடம் சென்றான். அம்மா, மீனா சாப்பிடவே இல்லை, ஏன் எதுக்குன்னு நீங்க கேட்க மாட்டீங்களா? மாலினி வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசியிருக்கு. எல்லா செலவையும் நாங்க சம்பாதிக்கிறதுல செஞ்சுட்டு சேமிப்பு இல்லாமல் நாங்கள் தெருவில் போய் நிற்கவா? உங்கள் இளைய மகனும் மருமகளும் அவர்கள் வாங்கும் சம்பளத்தை மொத்தமாக வைத்துக் கொள்வார்கள். செலவுக்கு என் மனைவி ஒவ்வொரு முறையும் அவளிடம் கை நீட்டணுமா? உங்க பதில் என்ன? அதை பார்த்துதான் நான் அடுத்த முடிவை எடுக்கணும் என்றான். தான் திட்டமிட்ட இடத்தை நோக்கி அனைத்தும் மிகச் சரியாக நடந்துவிட்டது என மனதுக்குள் நினைத்து கொண்ட மாமியார், மாலினி நல்லபடியாக நடந்து கொள்கிறாள், உன் மனைவிதான் பணத்தை எல்லாம் என்ன பண்றானே தெரிய மாட்டேங்குது, அதனால அவள் கேள்வி கேட்கத்தானே செய்வாள், என்னமோ பெருசா உன் பொண்டாட்டி மேல தப்பே இல்லாத மாதிரி அவளுக்கு ஏத்துக்கிட்டு பேச வந்துட்ட, இதே மாதிரி இன்னொரு தடவை என்கிட்ட வந்து பேசினா நீ இந்த வீட்டிலே இருக்க முடியாது என்றார். அதுவரை பொறுமையாக இருந்த மீனா அவரது மாமியார் பேசியதை தாங்கிக் கொள்ள முடியாமல் வேகமாக தன் அறையிலிருந்து வந்தவள், ஒரு வருடமாக உங்களையும் இந்த வீட்டையும் பார்த்துக்கிட்டது யாரு? உங்க சின்ன மகனுக்கு கல்யாணம் நடக்கும்போது எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சது யாரு? அது எல்லாம் உங்களுக்கு மறந்து போச்சா? நான் கல்யாணம் ஆகி வந்த மூன்று மாதத்தில் படுத்த படுக்கையாக இருந்தீங்களே, ஒரு மாதமாக உங்க பக்கத்திலே இருந்து மருந்து மாத்திரை கொடுத்து கவனித்து கொண்டேனே, அந்த நன்றி கூட இல்லாமல் போச்சா? உங்க வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுறீங்க. எங்க இனிமே நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நீங்க என்ன சொல்றீங்க என்றாள். அந்த நேரம் பார்த்து சத்தம் கேட்டு அறையில் இருந்து வெளியே வந்தாள் மாலினி. மாலினியை பார்த்த இளங்கோ, ஏமா உனக்கு இப்ப சந்தோஷம்தானே? நல்லா இருந்த குடும்பத்தை பிரித்து விட்டாய், நாங்க தனியாக போறோம், நீ உன் புருஷன் எல்லாரும் சந்தோஷமா இந்த வீட்டுல இருங்க என்றான். மாமியார் சொல்லிதான் அனைத்தையும் செய்தேன் என்பதை வெளியில் சொல்லாமல் மென்று விழுங்கிக் கொண்டு அமைதியாக நின்று கொண்டிருந்தாள் மாலினி. குணா வந்ததும் விஷயம் அவன் காதுக்கு சென்றது. அண்ணன் இப்படியெல்லாம் பேசாதே, அண்ணனை கோபப்படுத்தும் அளவுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று தன் மனைவியிடம் கடிந்து கொண்டான். அவள் மாமியார் சொன்னபடிதான் நடந்து கொண்டேன் என்பதை சொல்லலாமா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கையில் அவன் வேகமாக அம்மாவிடம் சென்றான். அம்மா, அண்ணன் சண்டை போடும் அளவுக்கு என்ன செய்தீர்கள்? அண்ணியிடம் தவறாக நடந்து கொண்டீர்களா? இப்படியெல்லாம் நடந்து கொள்ள மாட்டீர்களே, உங்களுக்கு என்ன ஆனது? என்ன பிரச்சனை? அதை பேசி தீர்க்காமல் இப்படி அவர்களை மன ரீதியாக துன்பப்படுத்தினால் எப்படி?
அனைவரையும் கஷ்டப்படுத்தி இப்போது அண்ணன் வீட்டை விட்டு வெளியேறினால் இந்த குடும்பம் குடும்பமாக இருக்குமா என்றான். அவனுடைய அம்மா தன் மனதில் இருக்கும் விஷயத்தை சொல்லவில்லை. உன் அண்ணி நடந்து கொண்டது அப்படி, நான் என்ன செய்வது என்று மட்டும் சொல்லிவிட்டு அமைதியாக இருந்தார். என்னமோ செய்து தொலையுங்கள் என்று கத்திவிட்டு அவன் அறைக்கு சென்று விட்டான். தம்பி பேசுவது அனைத்தும் இளங்கோவிற்கும் மீனாவுக்கும் கேட்டுக்கொண்டிருந்தது. நாம் இனிமேல் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், தனியாக சென்று விடுவோம் என்றான் இளங்கோ. அத்தையிடம் ஒரு வார்த்தை சொல்லி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டுவிடலாம் என்றாள் மீனா. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் சொல்வதை மட்டும் செய் என்று கத்தினான். திருமண வீட்டில் நம்மை பற்றிய உண்மையை அத்தையிடம் யாரோ சொல்லி இருக்கிறார்கள், அதனால் தான் அத்தை இப்படி நடந்து கொள்கிறார் என்றாள். இருந்துவிட்டு போகட்டும், அது ஒன்றும் மிகப்பெரிய தவறு இல்லையே. அப்படியே அது தவறாகவே இருந்தாலும் இந்த வீட்டிற்கு மருமகளாக வந்த பிறகு ஒரு வருடமாக நீ இந்த வீட்டை எப்படியெல்லாம் பார்த்து கொண்டாய் என்பது அவர்களுக்கு தெரியாதா? அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருந்தபோது அவர்களுக்கான அனைத்து பணிவிடைகளையும் செய்தது யார்? இன்று மருமகளாக வந்திருக்கிறாளே மாலினி, அப்படி பார்த்து கொள்வாளா என்று சொல்லும் போதே அவனுக்கு கண்கள் கலங்கியது. தன் மீது வைத்திருக்கும் பாசம் கோபமாக வெளிப்படுகிறது என்பதை உணர்ந்தாள் மீனா. ஒரு வாரத்தில் வீட்டை விட்டு வெளியேறினார்கள். வாடகையும் கொடுத்து வரக்கூடிய வருமானத்தில் குடும்பத்தை நடத்துவதை எப்படி என்று பலமாக யோசித்தாள். நாமும் ஏதாவது வேலைக்கு சென்றால் வசதியாக இருக்கும். ஆனால் பிள்ளையை வைத்துக்கொண்டு எப்படி செல்வது என்ற மனப்போராட்டம் அவளுக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. மீனா வீட்டை விட்டு சென்ற ஒரு வாரத்தில் சமையலில் தொடங்கி அனைத்து விஷயங்களிலும் வீட்டில் பிரச்சனை உருவாகிக் கொண்டே இருந்தது. அப்போதுதான் மீனாவின் அருமையை உணர்ந்தார் அவளது மாமியார். மீனா இல்லாமல் இந்த வீடே இல்லை என்பது போல் ஆகிவிட்டதே என்று மனதுக்குள் நினைத்து கொண்டார் மாமியார். அந்த நேரத்தில் வேகமாக வந்த மாலினி, அத்தை, என்னால் சமையல் செய்து அனைத்து வேலைகளையும் பார்த்து மீனா அக்கா போல் கஷ்டப்பட முடியாது. எதற்காக நீங்கள் அவரிடம் என்னை தவறாக நடந்து கொள்ள சொன்னீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் இந்த வீட்டிற்கு வரவில்லை என்றால் நானும் என் கணவரும் தனியாக செல்வது உறுதி. இல்லையேல் என் கணவரை விட்டுவிட்டு நான் என் அம்மா வீட்டிற்கு செல்வதுதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் என்று சொன்னாள். மாமியாரோ இதற்கு மேலும் அமைதியாக இருந்தால் இந்த குடும்பமே இல்லாமல் போய்விடும் என்ற பயத்தில், மீனா ஒன்றும் நல்லவள் இல்லை, என்னதான் வீட்டை நன்றாக பார்த்து கொண்டாலும் அவள் மிகப்பெரிய ஏமாற்றுக்காரி, என்னை எப்படியெல்லாம் ஏமாற்றி விட்டாள் தெரியுமா என்றார். என்ன விஷயம், விவரமாக சொல்லுங்கள் அத்தை என்றாள் மாலினி.
மீனாவும் இளங்கோவும் கல்லூரி படிக்கும் போதிலிருந்தே காதலித்து வந்துள்ளார்கள். அது மட்டுமல்ல, மீனா வேறு ஜாதியை சேர்ந்தவள். இவை அனைத்தையும் என்னிடம் மறைத்து மீனாவும் அவரது குடும்பத்தினரும் ஏமாற்றிவிட்டனர். புரோக்கர் மூலம் இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணத்தை நடத்த ஏற்பாடு செய்துள்ளனர். அனைத்து உண்மையையும் மறைத்து என்னிடம் நாடகமாடி இருக்கிறார்கள் என்றார். இதற்கு முழுக்க முழுக்க இந்த இளங்கோவும் உடந்தையாக இருந்திருக்கிறான். சற்றே அதிர்ச்சி அடைந்தவள், சரி அத்தை, இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் குணத்திலும் அனைத்து விஷயங்களிலும் மீனா அக்கா நல்லவராகத்தானே இருக்கிறார். உங்கள் மகனுக்கு மிகவும் பொருத்தமானவராகவும் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர்களை மன்னித்திருக்கலாமே என்றாள் மாலினி. அவள் இங்கு இருக்கும்போது அந்த சிந்தனையே எனக்கு இல்லாமல் போய்விட்டது. அவளை இந்த வீட்டை விட்டு துரத்த வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே என் அடிமனதில் பதிந்து விட்டது. அவள் இன்று வீட்டில் இல்லாமல் போன பிறகுதான் அவளது அருமை எனக்கு தெரிய வருகிறது என்றார். சரி, நடந்தது நடந்துவிட்டது. நேரடியாக அவர்களிடம் சென்று பேசி ஒரு முடிவை எடுத்து விடுவோம் என்றாள். அடுத்த நாள் மாமியார், குணா, மாலினி மூன்று பேரும் மீனாவையும் இளங்கோவையும் பார்ப்பதற்காக சென்றனர். வீட்டிற்கு சென்ற தன் அம்மாவை வாங்க என்று கூட இளங்கோ அழைக்கவில்லை. அதை பற்றி கவலைப்படாமல், நான் செய்தது தவறுதான், என்னை மன்னித்து விடுங்கள் என்றார் மாமியார். நீங்கள் காதலித்து திருமணம் செய்துவிட்டு அதை என்னிடம் மறைத்து என்னை ஏமாற்றி விட்டீர்கள். அந்த கோபத்தில் அப்படியெல்லாம் நடந்து கொண்டேன். அந்த உண்மை உங்கள் மூலம் தெரிந்திருந்தால் கூட இவ்வளவு கோபம் இருந்திருக்காது. அது வேறு ஒருவர் மூலம் எனக்கு தெரிய வரும்போது எனக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. வேறு வழி இல்லாமல் அந்த கோபம் முழுவதும் மீனாவின் மேல் திரும்பிவிட்டது என்றார். நாங்கள் இருவரும் காதலித்தோம், திருமணம் செய்து கொள்கிறோம் என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக ஒத்துக்கொள்ள மாட்டீர்கள். அதனால் வேறு வழியில்லாமல் பொய் சொல்ல வேண்டியதாகிவிட்டது என்றான் இளங்கோ. அத்தை, நான் ஏற்கனவே இந்த விஷயத்தை உங்களிடம் சொல்லிவிடலாம் என்று பலமுறை இவரிடம் சொன்னேன். ஆனால் அதை பற்றி இப்போது பேசி பயனில்லை. நானாவது சொல்லியிருக்கலாம். எங்களை மன்னித்து விடுங்கள் என்றாள் மீனா. ஏதோ தவறு நடந்துவிட்டது. நானும் தவறு செய்துவிட்டேன். நீங்கள் இல்லாமல் வீடே வீடு போல் இல்லை. பாவம் மாலினியும் மிகவும் கஷ்டப்படுகிறாள் என்றார். அதெல்லாம் அண்ணன் உடனே மன்னித்துவிடும். வாங்க வாங்க, நாம் எல்லோரும் நம்ம வீட்டுக்கு சென்று விடலாம் என்றான் குணா. இளங்கோவும் சரி என்று சம்மதிக்க வாடகை வீட்டை ஒரு வாரத்தில் காலி செய்துவிட்டு அவர்களது வீட்டிற்கு திரும்பினர். வீட்டில் மகிழ்ச்சி குடிகொண்டது. அனைவரும் நிம்மதியடைந்தனர். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.